இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
முடியாதுல்ல? அப்ப நீங்க கடைசி வரைக்கும் எங்க மாமாவோட ஒய்ஃபா தான் இருக்கணும். அப்படி இருந்தா ஓகேன்னு தான் நீங்க இந்த தாலியே கட்டியிருக்கீங்க. சொல்லுங்க.
ம், நீ வக்கீலுக்கு படிக்கணும்னு கரெக்டா தான் முடிவெடுத்திருக்க. பயங்கரமா கிராஸ் கொஸ்டின் கேக்குறியே.
Thank you thank you. நான் வக்கீலுக்கு படிக்கணும்னு நினைச்சது உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா நான் இனிமே அந்த படிப்பை கண்டினியூ பண்ணி லாயர் ஆயிட்டா என்ன செய்வேன்னு தெரியுமா?
என்ன செய்வ?
உங்களையும் எங்க மாமாவையும் கோர்ட்டுக்கு வர வச்சு சட்டப்படி உங்க ரெண்டு பேருக்கும் ஊரறிய மேரேஜ் பண்ணி வச்சிடுவேன். அதுக்கப்புறம் உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. ம்? இந்த வெக்கமே சொல்லுதே நீங்க எங்க மாமாவை எந்த அளவுக்கு லவ் பண்றீங்கன்னு. சமாளிக்காம உண்மையை ஒத்துக்கோங்க. நீங்க எங்க மாமாவை லவ் பண்றீங்க தானே?
ம்.
ஆ? ஆமாவா? அப்ப நான் கரெக்டா கெஸ் பண்ணிட்டேனா?